வணக்கம் நண்பர்களே, welcome to D-Talks. நம்ம சின்ன வயசுலேருந்தே கேட்டு வளர்ந்த ஒரு கதை. இன்னைக்கு வரைக்கும் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்ச மாயாஜாலம் கலந்த ஒரு கதை. இந்த கதையை நீங்கள் இப்போ கேட்டால் கூட நிச்சயமாக இது உங்களை ஒரு இருபது வருஷம் பின்னாடி உங்களோட இளமை காலத்துக்கே கூட்டிகிட்டு போயிடும். அப்படிப்பட்ட ஒரு கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஒரு காலத்தில் ஒரு அழகான குட்டி பொண்ணு இருந்தா. அவள் பேர் சிண்ட்ரல்லா. அவளோட அம்மா உடல்நல சரியில்லாமல் சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க. சிண்ட்ரலாவோட அப்பா ஒரு பிஸ்னஸ்மேன் அப்படிங்கிறனால அடிக்கடி வெளியூருக்கு போகிற சூழ்நிலை இருந்துச்சு. இதனால அவர் சிண்ட்ரலாவை ஒழுங்காக பார்த்துக்கவே முடியலன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணார். சிண்ட்ரலாவை பார்த்துக்கறக்காகவே அவர் ரெண்டாவது திருமணம் பண்ணலான்னு முடிவு பண்ணி ஏற்கனவே ரெண்டு பெண் குழந்தைங்களுக்கு அம்மாவாக இருக்க ஒரு விதவையை கல்யாணம் பண்ணிட்டாரு. கொஞ்ச நாள் கழிச்சு வேலை விஷயமா சிண்ட்ரலாவோட அப்பா ரொம்ப நாள் வெளியூரில் தங்க வேண்டிய நிலைமை வந்துச்சு. அதனால சிண்ட்ரலா அவளோட சித்தி கூடயும் அவளோட சித்தி பொண்ணுங்களோடையும் வாழ வேண்டிய நிலைமை வந்துச்சு. சிண்ட்ரலாவோட அப்பா நினச்ச மாதிரி அவரோட ரெண்டாவது மனைவி, அதாவது சிண்ட்ரலாவோட சித்தி, அவளை அவ்வளோ நல்லா பார்த்துக்கவே இல்லை. நாள் போக போக அவங்க சிண்ட்ரலாவை ரொம்ப கொடுமை பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் சிண்ட்ரலா வீடு தொடச்சிட்டு இருந்தா. அப்போ அவ சித்தி பொண்ணுங்க வாழைப்பழத்தை சாப்பிட்டு ஏற்கனவே தொடச்ச இடத்துல அந்த வாழைப்பழத்தோட போட்டாங்க. அந்த நேரம் பார்த்து அங்கே வந்த சிண்ட்ரலாவோட சித்தி அதை பார்த்து, உன்னால் வீடு கூட ஒழுங்காக துடைக்க முடியாதா அப்படின்னு அவளை ரொம்ப பயங்கரமாக திட்டினாங்க. இதை கேட்ட சிண்ட்ரலா ரொம்ப ஃபீல் பண்ணா. சிண்ட்ரலாவை தான் வீட்டில் இருக்க எல்லா வேலையும் பார்க்க வச்சாங்க. துடைக்கிறது, சமைக்கிறது, துணி துவைக்கிறது அப்படின்னு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வேலை மட்டும்தான். அவள் தூங்குற இடம் கூட சமையல் அடுப்பு பக்கத்தில் சாம்பல் குவியல் தான். இதனால் அவள் உடம்புலையும் துணியிலையும் எப்பவுமே சாம்பல் கரையாக இருக்கும். இன்ஃபேக்ட் இதனால தான் இந்த கதையோட ஹீரோயின் பேர் சிண்ட்ரலா. சிண்ட்ரலா அப்படின்னா சாம்பல் குழந்தைன்னு அர்த்தம். இப்படி சிண்ட்ரலாவோட வாழ்க்கை ரொம்ப சோகமாக போச்சு. சிண்ட்ரலாவோட இந்த சோகத்தை பார்த்து அங்கிருந்த ஒரு குருவியும் ஒரு எலியும் சிண்ட்ரலாவோட நண்பர்களாக மாறினாங்க. ஒரு நாள் அந்த நாட்டு அரசரோட ராஜ்யத்திலிருந்து ஒரு பெரிய அறிவிப்பு வந்துச்சு. அரசரோட மகனான இளவரசனுக்கு பொண்ணு பார்க்கறதுக்காக ஒரு பெரிய விருந்து ஏற்பாடு பண்ண போறாரு. அந்த விருந்துல எல்லா இளம் பெண்களும் கலந்துக்கணும். அதுல இருந்து இளவரசர் தன்னோட வருங்கால ராணியை தேர்ந்தெடுப்பார்னு அறிவிப்பு வந்துச்சு. அந்த அறிவிப்பை கேட்ட உடனே சித்தி அவங்க ரெண்டு பொண்ணுங்களையும் தடா புடால்னு அந்த விருந்துக்கு தயார் பண்ண ஆரம்பிச்சாங்க. விலையுயர்ந்த ஆடை, ஆபரணங்கள்னு எல்லாம் வச்சு அவங்கள அலங்காரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. சிண்ட்ரலாவும் அந்த விருந்துக்கு போய் அரண்மனையை பார்க்க ரொம்பவே ஆசைப்பட்டா. அதனால அவ சித்தி கிட்ட போய் நானும் அரண்மனைக்கு வரட்டான்னு கேட்டா. அதுக்கு அவ சித்தி, நீ என்னைக்காச்சும் உன்னை கண்ணாடியில பார்த்துருக்கிறியா? அரண்மனைக்கு போக ஒரு தகுதி வேணும். அதை கூட விடு, அங்க போறக்கு உன்கிட்ட ஒரு நல்ல துணி கூட இல்லை. இந்த கிழிஞ்ச துணியெல்லாம் போட்டுட்டு அரண்மனைக்கு வர முடியாது. போய் பாத்திரம் கழுவுற வேலை இருந்தா பாரு அப்படின்னு அவளை அவமானப்படுத்திட்டு அவங்க ரெண்டு பொண்ணுங்களையும் கூட்டிட்டு அரண்மனைக்கு கிளம்பிட்டாங்க. சிண்ட்ரலா அழுதுகிட்டே பாத்திரம் கழுவ ஆரம்பிச்சா. அப்பதான் அவங்க அம்மாவோட வெட்டிங் ட்ரெஸ் இருந்தது அவளுக்கு ஞாபகம் வந்துச்சு. சிண்ட்ரலா உடனே வேகமா போய் அந்த துணி எடுத்து பார்த்தா. ஆனா அதுல ஒரு பெரிய ஓட்டை இருந்துச்சு. சிண்ட்ரலா வேகமா அந்த துணியை தைக்க ஆரம்பிச்சா. ஆனா நேரம் போய்கிட்டே இருந்துச்சு. துணியை தைச்சிட்டு அரண்மனைக்கு போறதுக்குள்ள விருந்தே முடிஞ்சு போயிருமோன்னு அவ அழுதுகிட்டே இருந்தா.
அப்ப திடீர்னு அவ முன்னாடி ஒரு மந்திரக்கார பாட்டி வந்தாங்க. சிண்ட்ரலா கிட்ட எதுக்காக அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு கேட்டாங்க. சிண்ட்ரலா நடந்த விஷயத்தை எல்லாம் அவங்க கிட்ட சொல்லி அழுதா. அந்த மந்திரக்கார பாட்டி அவ கண்ணீரை தொடச்சிட்டு, நான் உனக்கு உதவி பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு சிண்ட்ரலா, அரண்மனை ரொம்ப தூரத்துல இருக்குது, ஏற்கனவே நேரம் போயிட்டு இருக்குது, அதனால உங்களால எனக்கு உதவவே முடியாது அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட அந்த மந்திரக்கார பாட்டி தன்கிட்ட இருந்த மந்திர கோலை எடுத்து சிண்ட்ரலா முன்னாடி நீட்டினாங்க. உடனே சிண்ட்ரலாவோட கிழிஞ்ச துணி மினுமினுப்பான ஒரு அழகான துணியா மாறுச்சு. அவ போட்டிருந்த சாதாரண நகையெல்லாம் ஜொலி ஜொலிக்கிற ஆபரணமா மாறுச்சு. அவளோட பழைய செருப்பு கண்ணாடி போல பல பல பலன்னு மின்னுச்சு. சிண்ட்ரலாவோட இந்த மாற்றத்தை பார்த்து சிண்ட்ரலாவோட நண்பர்களான எலியும் குருவியும் வெளியே இருந்த ஒரு பரங்கிக்காய் மேலேயே சந்தோஷமா ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்த மந்திரக்கார பாட்டி அவங்க பக்கம் மந்திர கோலை நீட்டினாங்க. உடனே அந்த பரங்கிக்காய் ஒரு அழகான தேராவும், அந்த எலி குதிரையாவும், அந்த குருவி குதிரை ஓட்டுற ஒரு மனுஷனாவும் மாறுச்சு. இதெல்லாம் பார்த்த சிண்ட்ரலா ஆச்சரியத்துல வியந்து போய் நின்னான். அப்ப அந்த மந்திரக்கார பாட்டி சொன்னாங்க, இதெல்லாம் பன்னெண்டு மணி வரைக்கும் தான் இருக்கும், அதுக்கு மேல இதெல்லாம் மறைஞ்சு போயிடும், அதுக்குள்ள நீ வீடு திரும்பணும் அப்படின்னு எச்சரிச்சாங்க. இதை கேட்ட சிண்ட்ரலா அந்த பாட்டிக்கு நன்றி சொல்லிட்டு உடனே குதிரை வண்டியில ஏறி வேகமா அரண்மனையை நோக்கி போக ஆரம்பிச்சா. அரண்மனைக்கு போன சிண்ட்ரலா தேர்ல இருந்து இறங்கின உடனேயே அரண்மனை வாயிலிருந்து எல்லாரும் வியந்து கண் சிமிட்டாம சிண்ட்ரலாவையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த ராஜ கோபுரத்தோட பொற்கதவு மெதுவா திறந்துச்சு. மெலிதான ஒளியினுள் ஒரு தேவதை போல சிண்ட்ரலா நுழைஞ்சா. அவ நடையில ஒவ்வொரு அசைவும் மெல்லிய காற்றுல வீசக்கூடிய மலரின் மணம் போல அங்கிருந்த எல்லாரையும் கவர்ந்தது. அந்த நேரத்துல அரண்மனை மண்டபத்தோட உச்சியில இருந்த இளவரசன் முதல் முறையா சிண்ட்ரலாவை பார்த்தான். சிண்ட்ரலாவோட கண்களின் பிரகாசம் இரவுல விண்மீன் போல அவனை காதல் உலகத்துக்குள்ள அழைச்சிட்டு போச்சு. அந்த மண்டபத்துல ஒளிச்சுக்கிட்டு இருந்த இசைக்கருவியோட ஓசைகளும் அந்த ஒளிரும் விளக்குகளும் ஒரே நொடியில மறைஞ்சு போச்சு. அந்த நொடியிலேயே ரெண்டு பேருக்கும் காதல் துளிர்க்க ஆரம்பிச்சது. இளவரசன் சிண்ட்ரலா பக்கத்துல போய் தன்னோட கையை நீட்டி தன் கூட நடனமாட சிண்ட்ரலாவை தன்னோட பார்வையாலேயே அழைச்சாரு. சிண்ட்ரலா சின்ன வெக்கம் கலந்த புன்னகையோட தன்னோட கையை எடுத்து அவர் கை மேல வச்சா. உடனே இளவரசர் சிண்ட்ரலாவை அரண்மனைக்கு நடுவுல கூட்டிட்டு போனாரு. ரெண்டு பேரோட பாதமும் அதுக்கு தகுந்த மாதிரி மெல்லிசை போல நடனம் ஆடிக்கிட்டு இருந்துச்சு. அரண்மனையில இருந்த எல்லாருமே அவங்கள மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்கள பொறுத்தளவுக்கு அந்த அரண்மனையில அவங்க ரெண்டு பேரை தவிர வேற யாருமே இல்லாத மாதிரி ஒரு உணர்வு. நேரம் போக போக பின்னாடி ஒளிச்சுக்கிட்டு இருந்த இசையும் மறந்து போச்சு. அவங்க ரெண்டு பேரோட இதய துடிப்பும் மெல்லிசையா கேட்டுச்சு. ரெண்டு பேரும் மெய் மறந்து ஆடிக்கிட்டு இருந்த சமயத்துல திடீர்னு சிண்ட்ரலா கண்ணுல ஒரு கடிகாரம் பட்டுச்சு. பன்னெண்டு மணியாக இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருந்துச்சு. அப்பதான் சிண்ட்ரலாக்கு அந்த மந்திரக்கார பாட்டி சொன்னது ஞாபகம் வந்துச்சு. இந்த மாயாஜாலம் எல்லாமே பன்னெண்டு மணி வரைக்கும் தான் வேலை செய்யும் அப்படின்னு. உடனே சிண்ட்ரலா இளவரசரோட கையை விட்டுட்டு அரண்மனையிலேருந்து கிளம்ப ஆரம்பிச்சா. இளவரசர் ஏன் அதுக்குள்ள போற அப்படின்னு கேட்டு அவ பின்னாடியே போனாரு. சிண்ட்ரலா பதட்டத்துல எதுவுமே பேசாம ரொம்ப வேகமா போனான். அப்ப அவ காலில் இருந்த ஒரு செருப்பு கழண்டு போச்சு. அதை எடுத்து மாட்டுறக்குள்ள எங்க இளவரசர் வந்துருவாரோ அப்படின்னு பயந்து அந்த செருப்பை அவ அங்கேயே விட்டுட்டு வந்துட்டா.
வெளியே வந்த உடனே அவ வந்த அந்த தேர்ல ஏறி வீட்டுக்கு போனான். மணியும் பன்னெண்டாச்சு. அந்த மந்திரக்கார பாட்டி சொன்ன மாதிரியே சிண்ட்ரலா பழைய நிலைமைக்கு வந்துட்டா. சிண்ட்ரலா விட்டுட்டு போன அந்த செருப்பை எடுத்துட்டு அடுத்த நாள் இளவரசர் தன்னோட காவல் ஆட்களை கூட்டிட்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் அங்கிருந்த பெண்களோட காலில் பொருத்தி பார்த்தாரு. ஆனா யார் கால்லையுமே அது பொருந்தவே இல்லை. கடைசியா இளவரசர் சிண்ட்ரலாவோட வீட்டை நோக்கி போனாரு. இளவரசர் வர்றத தூரத்துல பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட அவ சித்தி, எங்க சிண்ட்ரலா இளவரசரை பார்த்தா அவங்க சிண்ட்ரலாக்கு பண்ற கொடுமையெல்லாம் இளவரசர்கிட்ட சொல்லிடுவாளோ அப்படின்னு பயந்து அவளை மேல இருக்க ஒரு அறையில பூட்டி வச்சாங்க. இளவரசர் தன்னோட காவலர்களோட சிண்ட்ரலா வீட்டுக்கு வந்து அவ சித்தி கிட்ட, உங்க வீட்ல இருந்து இளம் பெண்கள் யாராச்சும் நேத்து அரண்மனை விருந்துக்கு வந்தாங்களா அப்படின்னு கேட்டாரு. சிண்ட்ரலாவோட சித்தி, எதுக்காக கேக்குறீங்க அப்படின்னு இளவரசர் கிட்ட கேட்டாங்க. அதுக்கு இளவரசர் சொன்னாரு, நேத்து விருந்துல என்னோட மனசை கவர்ந்து போன பொண்ணு ஒருத்தையே தேடி வந்திருக்கேன். அந்த பொண்ணோட செருப்பு என்கிட்ட இருக்குது, அதை நான் பொருத்தி பார்க்கணும் அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்ட சிண்ட்ரலாவோட சித்தி, அது நிச்சயமா என்னோட ரெண்டு பொண்ணுங்கள்ல ஒருத்தியோடதா தான் இருக்கும்னு சொல்லி தன்னோட ரெண்டு மகள்களையும் வர வச்சாங்க. இளவரசரோட காவலாளிகள் அந்த செருப்பை ரெண்டு பொண்ணுங்களுக்கும் மாட்டி பார்த்தாங்க. ஆனா யாருக்குமே அது செட் ஆகவே இல்லை. இளவரசரும் காவலாளிகளும் ஏமாற்றத்தோட வெளியே போகும்போது மேல இருந்த ஒரு ரூம்ல ஒரு தும்மல் சத்தம் வந்துச்சு. அதை கேட்ட இளவரசரோட காவலாளி சித்தி கிட்ட மேல யார் இருக்காங்க அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு சித்தி, அப்படி யாருமே மேல இல்லையே அப்படின்னு சொல்லி சமாளிச்சாங்க. இதை கேட்டு சந்தேகம் அடைஞ்ச இளவரசர் உடனே மேல இருக்க கதவை போய் திறந்தாரு. உள்ள நின்றிருந்த சிண்ட்ரலா முகத்துல பதட்டம் ஒரு பக்கம், ஆனா இன்னொரு பக்கம் வெக்கத்தால அவளையே மீறி முகம் செவந்தது. இளவரசர் தன்கிட்ட இருந்த கண்ணாடி செருப்பு எடுத்து அவ காலில் மெதுவா மாட்டி விட்டாரு. அது அவளுக்கு பர்ஃபெக்டா பொருந்துச்சு. உடனே இளவரசர் சிண்ட்ரலாவை பார்த்து, உன்னோட பேர் என்னன்னு கேட்டாரு. அவ மெல்லிய குரல்ல வெக்கத்தோட சிண்ட்ரலா அப்படின்னு சொன்னான். இளவரசர் அவளோட கண்களை அஞ்சு நொடி இமைக்காம பார்த்தாரு. சிண்ட்ரலா வெக்கத்தால தலையை குனிஞ்சிட்டா. இளவரசர் மெதுவா அவளோட தலையை நிமித்தி, சிண்ட்ரலா என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்டாரு. அதை கேட்ட சிண்ட்ரலாவோட இதயம் வேகமா துடிக்க ஆரம்பிச்சது. முகத்துல புன்னகையும் கண்ணுல கண்ணீரும் கலந்து மலர ஆரம்பிச்சது. இளவரசர் சிண்ட்ரலாவோட கையை மெதுவா பிடிச்சு அவளை தன்னோட தேர்ல ஏத்தி அவளை அரண்மனைக்கு கூட்டிட்டு போனாரு. அரண்மனையில இருந்த ராஜா சிண்ட்ரலாவோட அப்பாக்கு தகவல் சொல்லி அவரை அரண்மனைக்கு வர வச்சாரு. அதுக்கப்புறம் எல்லார் முன்னாடியும் சிண்ட்ரலா இளவரசர் கல்யாணம் ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்துச்சு. சிண்ட்ரலா தன்னோட கவலையான கனவுலகத்திலிருந்து சந்தோஷமான நிஜ உலகத்துக்கு போனான். கஷ்டத்துல இருந்த சிண்ட்ரலாவோட வாழ்க்கை அவ நல்ல மனசால சொர்க்கத்துக்கு போன மாதிரி உங்க வாழ்க்கையும் ஒரு நாள் நிச்சயமா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாறும். அண்ட் கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ராஜகுமாரனோ ராஜகுமாரியோ உங்களை தேடி வருவாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி கதைகளை மேலும் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.